அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த சேனலில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை தினமும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அரசு விடுமுறை நாட்களில் தங்கத்தின் விலையில் மாற்றம் இருக்காது. ஸோ அந்த நாட்களில் வீடியோஸ் வராது. மற்றபடி தினமும் தங்கத்தின் விலையும் வெள்ளியினுடைய விலையும் சேர்த்து ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். அது இல்லாமல் தங்கத்தின் விலையை மட்டும் தனியாக ஒரு ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த சேனலில் ஒரு சிலருக்கு, இந்த வீடியோஸில் ஒரு சிலருக்கு தங்கத்தினுடைய விலையை மட்டும் பார்க்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கும். அப்படி இல்லையா வெள்ளியோட விலையை மட்டும் பார்க்கணும், அந்த பார்ட் மட்டும் பார்த்தா போதும் அப்படின்றது இருக்கும். ஸோ அதுக்காக இங்கே பாருங்கள், இப்போ ஒரு வீடியோ ஓப்பன் பண்ணலாம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இந்த வீடியோவில் ஸோ இங்கே கீழே மோர் அப்படின்னு இருக்குதுங்களா, இந்த மோர் அப்படின்ற இடத்த கிளிக் பண்ணிட்டிங்கன்னா கீழே வாங்க.
இன்று மார்ச்
ஸோ கீழே வரும்போது இப்போ நமக்கு சாப்டர் சாப்டராக தனியாக பிரித்து கொடுத்துருப்போம். ஸோ வெள்ளியின் விலை வேணும்னா இங்கே பாருங்கள், வெள்ளியின் விலை இருக்குது, இதை மட்டும் கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு 22 கேரட் தங்கத்தின் விலை மட்டும் வேணும் அப்படின்னா ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணுற பாருங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக இங்கே
இன்று 22 கேரட் தங்கம் கிராமிற்கு 25.
இன்று 22 கேரட் தங்கம் கிராமிற்கு 25 ரூபாய்.
டைரெக்டாக இந்த மாதிரி 22 கேரட் தங்கத்தின் விலையை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போய்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா அந்த லைக் பட்டனை தட்டி விட்டு போங்க. நன்றி.